Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு சொல்லிட்டு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிறந்த நாள், அதற்காக தான் வந்து கோவிலுக்கு வந்து வந்திருக்கேன். இந்த கோவில் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இருக்குது. அந்த கோவில் பார்த்திங்கன்னா ஆத்மநாத சுவாமின்னு சொல்லிட்டு சிவபெருமான் ஸ்தலம் தான் இது. ஆத்மநாதன், ஆத்மானா உயிர்னு சொல்லுவாங்க, நாதன்னா தலைவன். இந்த நம்மளுடைய உயிர்களுக்கெல்லாம் தலைவன் வந்து இந்த சிவபெருமானுங்கிறதுனால ஆத்மநாத சுவாமியாக இந்த ஸ்தலத்தில் வந்து இருக்கிறாங்க சிவபெருமான். கோவிலோட சிறப்புகள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பெருமைகள் வந்து இந்த கோவில் வந்து இருக்குன்னே சொல்லலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோவில்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அந்த ஆவுடையார் கோவில். ப வாசல்லே பார்த்திங்கன்னா ரெண்டு ரணபத்திர வீரரும் அகோர வீரபத்திரன்னு சொல்லிட்டு ரெண்டு வீரபத்திரர்கள் வந்து இருப்பாங்க. இதுதான் கோவிலோட நுழைவு வாசல்னே சொல்லலாம். இதனுடைய சிறப்புகள் வந்து நான் கடைசியில் சொல்லுறேன். சிலை வடிவம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ரெண்டு வீரபத்திரர்களும் அவ்வளோ ஒரு வீரத்தோடு வந்து வாசலில் வந்து காட்சி கொடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகர் கட்டிய கோவில் தான் வந்து இந்த சிவஸ்தலம்னு சொல்லலாம். ஆவுடையார் கோவிலானது மாணிக்க வாசகரால் வந்து கட்டப்பட்டது. இறைவனை விட வந்து மனிதருக்கு தான் அந்த கோவிலில் வந்து சிறப்புகள் வந்து அதிகம்னே சொல்லலாம். திருத்தேர்கள்லாம் வலம் வரும்பொழுது பார்த்திங்கன்னா சிவபெருமான் வரமாட்டாங்க, அம்பாள் வரமாட்டாங்க, மாணிக்க வாசகர் தான் பார்த்திங்கன்னா திருத்தேர் விழா வந்து நடைபெறும். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க கோவில் தான் அந்த கோவில் பார்த்திங்கன்னா. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானே வந்து மாணிக்க வாசகருக்கு வந்து காட்சி அளித்த இடம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குருந்த மரத்தடி நிழலில் வந்து மாணிக்க வாசகருக்கு வந்து சிவபெருமான் காட்சி அளித்த இடம்னு சொல்லி இந்த இடத்த வந்து சொல்லுவாங்க. சிவபெருமானே வந்து இந்த இடத்துல வந்து தரிசிச்சிருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த காட்சியை நம்ம பார்க்க பார்க்க வந்து எத்தனை பேருக்கு கொடுத்து வைக்கன்னு தெரியாது. இந்த இடத்துக்கு வர இருந்தால் சிவபெருமானுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் கூட இருக்குது. மாணிக்க வாசகர் பார்த்திங்கன்னா அரிமர்த்தன பாண்டியன் சொல்லிட்டு மதுரையில் இருக்க பாண்டியன் வந்து அமைச்சராக வந்து மாணிக்க வாசகர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது கொஞ்சம் பணங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. நீ வந்து அந்த திருப்பெருந்துறையில் வந்து போய் நிறைய குதிரைகள்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பணம் வந்து கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகருக்கு வந்து சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தியாக இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து ஒரு கோயில் சிவபெருமானுக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் பார்த்திங்கன்னா அவர் வந்து கொடுத்த பணத்தை எல்லாமே இந்த ஆவுடையார் கோயில் வந்து கட்டி விட்டார்.
மாணிக்க வாசகர் கட்டின பிறகு கட்டிய கோயில் தான் அந்த ஆவுடையார் கோயில்னு சொல்லிட்டு சொல்லலாம். மாணிக்க வாசகர் பார்த்திங்கன்னா திருவாசகத்தை வந்து பாடியவர் தான், எழுதியவர் இல்லை அப்படிங்கிற பாடல்கள் பார்த்திங்கன்னா அந்த கோயில் முழுவதுமே பார்த்திங்கன்னா அச்சிடப்பட்டிருக்கும், பார்த்தாலே தெரியும். இந்த குதிரைகள் யானைகள்லாம் பார்த்திங்கன்னா திருத்தேர் வரும்பொழுது நமக்கு வந்து வெளியில் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. கோயிலுடைய சிற்பக்கலைகள்னு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு தூண்களுமே பார்த்திங்கன்னா வியப்புத்தக்க ஒரு பெருமையுடையது தான் அந்த கோயிலோட சிறப்புகள்னு சொல்லலாம். அரிமர்த்தன பாண்டியன் வந்து குதிரை வாங்க காசு கொடுத்ததெல்லாம் அந்த கோவிலை வந்து மாணிக்கவாசகர் கட்டியதால் பார்த்திங்கன்னா வந்து சிவபெருமானே என்ன பண்ணினார்னா இங்கே உள்ள நரிகள் எல்லாமே பரிகளாக குதிரைகளாக வந்து மாற்றி அந்த மாணிக்க வாசகருக்கு வந்து கொடுத்ததாகவும் ஒரு வரலாறு இருக்குது. அதுதான் அந்த இந்த பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சிலை வடிவத்தில் இருக்காங்க பார்த்திங்களா, மேலே இருக்குதுல்ல அந்த போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள், நரியை வந்து குதிரைகளை பரிகளாக மாற்றி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு இது ஒன்று இருக்கும். அது வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, சரி உங்களுக்காக ஒரு கிளிப்பு மட்டும் கொடுத்தேன், அதனால தான் ரிப்பீட்டடாக அதை வந்து கொடுத்துருக்கேன். இங்கே வந்து தீர்த்த ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா அக்கினி தீர்த்த ஸ்தலம் தான். எப்பொழுதுமே அந்த குளத்துல பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து வற்றவே வற்றாது, எப்போதுமே இருந்துகிட்ருக்கு. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா வேலைப்பாடுகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால என்னால் வந்து உள்ளே போக முடியலை. இன்னொரு டைம் வந்து வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நான் ஒரு நாள் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோவுமே கொடுக்குறேன். நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து வர்றதா இருந்தால் புதுக்கோட்டையில் வந்து புதுக்கோட்டையிலேருந்து அறந்தாங்கி வந்து அறந்தாங்கியில் பார்த்தீங்கன்னா ஆவுடையார் கோயிலுன்னு சொல்லிட்டு பஸ்லாம் நிறையா இருக்கும். வந்து ப தரிசனம் பண்ணலாம். அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க கோவில்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் சிவபெருமான் யோகாம்பாள் சன்னதியை விட மாணிக்க வாசகருக்கு தான் முதலிடம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இறைவனை விட இந்த கோவிலுக்கு வந்து மனிதனுக்கு தான் வந்து முக்கியத்துவம் முதல் முதல் வந்து முக்கியத்துவம் கொடுப்பான்னு சொல்லிட்டு இந்த கோவில் வந்து ஒரு வரலாறு கூட இருக்குது. எல்லா கோவில்லையும் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து விநாயகரை வழிபட்டுட்டு அப்புறம் வந்து மற்ற தெய்வங்களை வழிபடுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகர் வழிபட்ட பிறகு இரண்டாவது தான் வந்து விநாயகர், அப்புறம் சிவபெருமான் வழிபடணும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் கூட இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிற்பக்கலைகள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து வரைந்த ஓவியங்கள் தான். பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா இன்னுமே அப்படியே இருக்குது பார்த்திங்களா அந்த சிற்பக்கலை. ஒன்று ரெண்டு படங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிதிலம் அடைந்தது.
பார்க்கும்போதே தெரியுது இல்லைங்களா? இது வந்து கோவிலுடைய பின்பகுதி தான் இது. இதுலேருந்து வந்து நம்ம நேராக போய் பார்க்கும் பொழுது அந்த உள்ளே வந்து அந்த குருந்த மரத்தடியில் நிழலில் வந்து சிவபெருமான் காட்சி அளித்தாருன்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதை வந்து நமக்கு காட்சிப்படுத்துகிற மாதிரிக்கு ஒரு மரம், குருந்த மரம் வந்து உண்மையாகவே வச்சு அதில் வந்து சிவபெருமானுடைய சிலையும் மாணிக்க வாசகரும் சிலையும் வச்சு சிவபெருமான் தரிசனம் கொடுக்குற மாதிரியான நமக்கு வந்து ஒரு சிலை வடிவமைப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நம்ம வந்து இங்கே பார்க்கலாம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து அன்னதானம் வந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் மதியம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்து அன்னதானம் டெய்லிக்குமே வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஆவுடையார் கோயிலில் பார்த்திங்கன்னா நந்தி சிலை வழிபாடு கிடையாது, கொடிமரம் கிடையாது, பலிபீடம் கிடையாது. அந்த மாதிரியான சிறப்புகள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து உள்ளது. உள்ளே வந்து ஒரு கிணறு காமிச்சேன் இல்லைங்களா வீடியோவில், அது வந்து இங்கே வெளியிலையும் கனெக்ஷன் வந்து அந்த உள்ளேருந்து இங்கே வெளியில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ மழைகள்லாம் அதிகமாக பெய்யும் பொழுது பார்த்திங்கன்னா இதில் வந்து நீர் வந்து விழுந்து அந்த உள்ளே உள்ள கிணற்றுக்கு வந்து போயிடும். அதை எடுத்து தான் வந்து கோயிலுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா. அந்த மாதிரியான நுட்பமான வேலைப்பாடுகளும் இந்த கோயிலுக்குள்ளேயே வந்து அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா கேட்டு போட்டு செடிகள் வச்சுருக்காங்க. முன்னாடியெலாம் வந்து கேட்டு இருக்காது. ஏன்னா இப்போ அதிகமாக போய் சில பேர் வந்தாங்கன்னா அந்த இடத்துலலாம் போட்டு கிறுக்கி எடுத்துடுறாங்கல்ல, அதனால வந்து கொஞ்சம் அப்படி கேட்டு போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கெலாம் நம்ம வரும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணக்கூடாது. ஒரு புனித ஸ்தலத்துக்கு வரும்பொழுது இந்த மாதிரி நம்மளுடைய பேர்களெல்லாம் வந்து அச்சிடக்கூடாது, அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்ட்டு சொல்லுவாங்க. நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து மாணிக்க வாசகருக்கு வந்து காட்சி அளித்த இடம் தான் இது. குருந்த மரம்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மரத்தில் சிவபெருமான் வந்து உட்காந்துருக்க மாதிரியும் இந்த பக்கத்து பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகரும் இருப்பாங்க. இதன் உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலைப்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. உள்ளே போய் பார்த்திங்கன்னா தெரியும், அந்த சிற்பக்கலைகள்லாம் வந்து ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு சவுண்டு வந்து கொடுக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னால் உள்ளே போக முடியல, வேலைப்பாடுகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால. இந்த மேலே உள்ள அந்த கம்பிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்து வடிவமைப்பு வந்து கொடுத்துருக்கோம். அந்த ராடு கம்பின்னு சொல்லிட்டு அந்த முறுக்கு கம்பிகள் வந்து ஆறு வகையான கம்பிகளோடு வந்து அதை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து அந்த இடத்துல வந்து சுட்டு பார்த்துருந்தாங்க. துப்பாக்கியால் சுடும்பொழுது அதில் ஒரு ஓட்டை வந்து விழுந்திருக்கும் அந்த கம்பிகளில். ஆனால் வந்து அந்த கம்பிகள் வந்து பார்த்திங்கன்னா விரிசல் விடாமல் இருக்கும். அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அதனுடைய சிறப்பம்சங்கள்லாம் சொல்லிட்டு. அருமையான ஒரு கோவில் தான் அது வந்து ஸ்தலம்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த கோவிலில் வந்து இருக்குதுன்னே சொல்லலாம்.
பிரதோஷம் இல்லாத நந்தி சிலைபாடு இல்லாத ஒரு ஸ்தலம்னு பார்த்திங்கன்னா இந்த சிவபெருமான் கோவில் தான் ஆவுடையார் கோவில் திருப்பெருந்துறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா முருகன் கோவில். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த சொல்லுக்கேற்ப பார்த்திங்கன்னா சின்னதாக அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை மாதிரி கொடுத்து அதில் வந்து முருகப்பெருமான் வந்து இருப்பாங்க. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா விஷ்ணு பெருமானுக்கும் வந்து ஒரு முக்கிய இடம் கொடுத்தான்னு சொல்லிட்டு சிவபெருமான் ஸ்தலத்தில் மு முக்கிய பங்கு வந்து விஷ்ணுவுக்கும் உண்டுன்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு அம்சமும் இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். சிவ அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு விசேஷம் ஒன்று நடந்திருந்தது கோவிலில். காதணி விழா ஒன்று வச்சுருந்தாங்க. அதையும் வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து போக ஆரம்பிச்சிட்டேன். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே முருகப்பெருமானுக்கு வந்து வேலாயுதம் தான் இருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வில் ஆயுதமும் கொடுத்துருப்பாங்க. பார்க்க பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லைங்களா? அந்த நான் என்ட்ரன்ஸ்லேயே இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். வேலோடு சேர்த்து வில்லாயுதம் வந்து கொடுத்துருக்குறாங்க முருகப்பெருமானுக்கு. வேலுடையான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த கோயிலை பார்த்திங்க வில்லுடையான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சிறப்பு அம்சம் வந்து இருக்கும். இது வந்து அகோர வீரபத்திரர் வந்து அந்த கால் வடிவம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நம்ம மனிதருக்கு இருக்கிற மாதிரிக்கே அந்த சதை பிடிப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா பின் கால் வந்து சதை மடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அகோர வீரபத்திரருக்கு வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரண வீரபத்திரருக்கு அது வந்து சதை மடிப்பு, இது வந்து சதை பிடிப்புன்னு சொல்லிட்டு இந்த கால் பிடிப்புகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த நரம்புகள் வந்து அவ்வளோ ஒரு அழகாக வந்து சிற்ப வேலைப்பாடுகளை வந்து நுணுக்கமாக பண்ணியிருப்பாங்க. எந்த ஒரு கோவிலுமே இவ்வளோ பெரிய வீரபத்திரர்கள்லாம் வந்து இருப்பாங்களான்னு தெரியல. இங்கே வந்து அந்த கோவில் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பம்சம் வந்து இருக்குது. அந்த சதை பிடிப்பு பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து நமக்கு தெரியும்ல அந்த சதை பிடிப்பு கால்கள்லாம் அதே மாதிரி இந்த சிலை வடிவத்தில் வந்து நுட்பமாக வந்து கொண்டு கொடுத்துருப்பாங்க. இந்த கோவிலோட முக்கியமான சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெளியில் நின்றுக்கிட்டே நம்ம வந்து சுவாமியை வந்து தரிசிக்கலாம். ராஜகோபுரமும் சுவாமியை நம்ம நேராக தரிசிக்கிற ஒரே சிறப்பு வாய்ந்த கோவில் வந்து இந்த கோவிலை வந்து சொல்லலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் எனக்கு கொடுங்க. உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.